INSTC இப்போ எல்லாருக்கும் ஃபெமிலியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐந்தாவது எபிசோடாக இதில் என்ன பார்க்குறோன்னா INSTயை பற்றியே தான் பார்க்க போகிறோம். அந்த INST வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அது அப்படிங்கிற சொல்லியிருக்கேன். அதை பற்றி பார்ப்போம். இதில் இந்த INST எந்தெந்த கண்ட்ரிலாம் இன்வால்வ்டு, எங்கேருந்து எங்கே போகுது ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஆரம்ப கட்டத்தில் சேர்ந்த நாடுகள் இதில் எது எது பங்கு வகிக்கிற நாடுகள், பின்னால் இப்போ சேர்ந்திருக்கிற நாடுகள் எது என்ன, அந்தந்த நாடுகளுக்கு எந்தெந்த விதமான பலன்கள் இருக்கு, இன்னைக்கு ஸ்டேஜில் வந்து அதனுடைய கட்டுமானம் முடிஞ்சிருச்சா, எந்த லெவலில் இருக்கு, அதனுடைய ரிசல்ட் அதாவது பெனிஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சா, இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக இந்த எபிசோடில் என்னத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னா, குறிப்பாக ஈரான் அதிபர் ஹெலிகாப்டர்ல இறந்தார் எப்ராஹிம் ரைசி, அவருடைய ஃபாரின் மினிஸ்டர், அப்புறம் சில பேர், அப்புறம் அசர்பைஜானோட ஒரு மினிஸ்டர் எல்லாம். இந்த துரதிருஷ்டமான விஷயத்தை பற்றி நம்ம இந்த INST connect பண்ணியும் மற்ற பல நாடுகளை நம்ம பேசும்போது இருக்கிற விஷயங்களை கனெக்ட் பண்ணியும் ஒரு 7-8 காரணங்களை முன்வைக்கலான் இருக்கேன். இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் வந்து மும்பையிலிருந்து ஆரம்பிக்குது, இல்லைன்னா முந்த்ரா போர்ட்டு குஜராத்தில் இருக்கு. இந்த ரெண்டு போர்ட்லேருந்து கார்கோ ஷிப்பு இது என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மலாக இந்த INST வர்றதுக்கு முன்னாடி இருந்த ரூட் என்ன அப்படின்னா, மும்பையிலேருந்து நேராக கல்ஃப் ஆஃப் ஏமான் போகும். கல்ஃப் ஆஃப் ஏமானை சுற்றி போயிட்டு அப்படியே ரெட் சி செங்கடல் அதை கடந்து போனீங்கன்னா அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு சூயஸ் கால்வாய் இருக்கும். அந்த சூயஸ் கால்வாயை கடந்துட்டீங்கன்னா மத்திய தரைக்கடல், மெடிட்ரேனியன் சி. அதுக்கப்புறம் யூரோப்புக்குள்ளே போயிடலாம். அது ஒரு வழித்தடம். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற வழித்தடம். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், சவுத் ஆப்பிரிக்கால கேப் டவுனை சுத்திக்கிட்டு போகணும். அது இன்னும் ரொம்ப தூரம். அது ரொம்ப கஷ்டம். சுயஸ் கால்வாயை வெட்டினதுக்கு வெட்டி அதை பயன்படுத்துக்கிறதுக்கு காரணமே இந்த ஆப்பிரிக்கா கான்டினென்ட்டை சுற்றிக்கிட்டு போவானா, சவுத் ஆப்பிரிக்கா வழியாக போவானா, ரொம்ப டிஸ்டன்ஸ் ஜாஸ்திங்கிறதுக்காக தான். இது இருக்கிற வழித்தடம். இதில் பல சங்கடங்கள் இருக்குங்கிறத நம்ம பல எபிசோட்லையும் மற்ற வீடியோக்கள்லையும் பார்த்துருக்கோம். குறிப்பாக வந்து ஹவுத்தியோட அட்டாக்கு, யமான்ல இருக்கிற ஹவுத்தியோட அட்டாக், அதுக்கப்புறம் வந்து இந்த சோமாலியா பைரட்ஸினுடைய தொல்லைகள். இதை தவிர என்ன அப்பப்போ சாங்ஷன் போட்டுருவாங்க, ஏதாவது இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது. குறிப்பாக எந்த நாடுகளுக்குன்னா இதில் ரொம்ப மேக்சிமம் பெனிஃபிட் ஆகக்கூடிய ரெண்டு நாடு வந்து ரஷ்யா, இன்னொன்று வந்து ஈரான். இதெல்லாம் இந்த சங்கடங்கள்லாம் தீர்த்து கட்டுறதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சது தான் இந்த INSTங்கிறது, international north south transport or transnational corridor. இது பாம்பேலேருந்து இந்த ரூட்டை பார்த்துட்டோம். இப்போ இந்த ரூட்டை நம்ம ஏற்கனவே பல தடவை சொன்னதுதான், திருப்பி ஒரு ரிப்பீட் பண்ணுறேன். மும்பையிலேருந்து கல்ஃப் ஆஃப் ஓமான், ஏமான் வேற ஒமான் வேற, ஒமானுக்கு போகும். அங்கே போன உடனே அதுக்கு அடுத்த இது வந்து பர்ஷியன் கல்ஃப். பர்ஷியன் கல்ஃப்ல நம்ம ரெண்டு முக்கியமான போர்ட் இருக்கு. ஒன்று வந்து பந்தர் அப்பாஸ், இன்னொன்று வந்து சபஹார். பந்தர் அப்பாஸ் ஏற்கனவே இருக்கிற போர்ட்டு, ஆனால் சின்ன கப்பல்கள் தான் போக முடியும். 1 லட்சம் டன் இருக்கிற கப்பல் அங்கே போக முடியாது. chabahar port இப்போ இந்தியா கட்டினது. அதுல வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு 2002 ஒப்பந்தம் போடப்பட்டது.
என்னென்னமோ காரணங்கள் சொல்றாங்க, வேலையே நடக்கல. கேட்டா வேற நாட்டுல இருந்து ப்ரெஷர் வந்துச்சு, இதை சால்வ் பண்ணணும், அதை ஏதோ சப்பக்கட்டு சொல்லி ஒன்றும் பண்ணவே இல்லை. 2022 முடிஞ்சிருச்சு போர்ட். 2017 ரஷ்யா வந்து ட்ரை ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணி பார்த்துருக்காங்க. சாட்டிஸ்ஃபைடு, நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. ஃபர்தரா எல்லாம் முடிச்சாச்சு. ஜூலை 2022 ரஷ்யன் கம்பெனி RZD logistics அப்படிங்கிற கம்பெனி, நாங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா இந்தியாவிலிருந்து ரஷ்யா வரைக்கும் கார்கோவை கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னு சர்டிபிகேட் பண்ணிட்டாங்க, ஆத்தரைஸ் பண்ணிட்டாங்க. இது ரஷ்யாவும் ஆத்தரைஸ் பண்ணியிருக்கு, ஈரான் ஆத்தரைஸ் பண்ணியிருக்கு. அந்த ஃப்ரைட் அசோசியேஷன் ஒன்று இருக்கு, அதுவும் செஞ்சிருக்காங்க. Freight Forwarders Association, Federation of Freight Forwarders Association, FFFAIன்னு இருக்கும், அவங்களும் வந்து இதை சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இந்த ரூட் வந்தனால இந்தியா தான் முன்னெடுத்து செய்யறாங்க. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே இதுல சொன்ன மாதிரி ரைட் சைட்ல வந்து விளாடிவாஸ்டாக், லெஃப்ட் சைட்ல செயின்ட் பீட்டர்ஸ்பர்க். இந்தியா நடுவுல இருக்கு, ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்கு. நம்ம இந்த மட்டும் இப்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு போகலாம். அதாவது Chabahar port to Saint Petersburg, அந்த ரூட்டை முதல்ல எடுத்துக்கலாம். ஸோ இந்த FFFAI இருக்காங்களா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரன் எல்லாம் பார்த்து, இந்த ட்ரையல் ரன்னு ஒரு கார்கோ அனுப்பி அவங்களும் சேர்ந்து அதை கண்காணிச்சு எல்லாம் பார்த்த அலசி ஆராய்ஞ்சு எல்லாம் செஞ்சதுல 30ல இருந்து 40% செலவு மிச்சமாகும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் முக்கியமா சொல்லியிருக்காங்க. இரண்டாவது அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதே மாதிரி கிட்டத்தட்ட 40% டைம் 89 நாள்ல இருந்து 54 நாளுக்கு கார்கோ முடிஞ்சிடும் டிரான்ஸ்போர்ட்டேஷன். நான் சொல்றது விளாடிவாஸ்டாக்ல இருந்து, ரஷ்யால இருந்து. அதை வந்து இந்த FFFI ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா, கண்கூட பார்த்தோம், நடக்குது. 40% உங்களுக்கு வந்து காஸ்ட் கம்மி, டிஸ்டன்ஸ் கம்மி, ஷார்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்னும் போது அதற்கான ஃபியூயல் எரிபொருள்களும் சேமிப்பு வரும். எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த கால்குலேஷன். பிரமாதமான ரூட் அப்படின்னு எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணிருக்காங்க. சரி, இதுல எந்தெந்த நாடுகள் குறிப்பா டைரக்ட் பயனாளிகள், இன்டைரக்ட் பயனாளிகள், டைரக்டா இன்வால்வ் ஆனவங்க, இன்டைரக்டா ஆனா திட்டத்துல சேர்ந்து இருக்கிறவங்க, அவங்க எல்லாம் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா, வழக்கம் போல வந்து இந்தியா நம்பர் 1, அப்புறம் ரஷ்யா, ஈரான், அதுக்கப்புறம் azerbaijan, armenia, இது இருக்கு. இதை தவிர மற்ற நாடுகள் எதெல்லாம் சேர்ந்துருக்கு, நாங்களும் சேர்றோம், எங்களுக்கும் இந்த பெனிஃபிட் கிடைக்கட்டும் அப்படின்னு சொன்னதுல கசகிஸ்தான் இருக்கு, பேலாரஷ்யா இருக்கு, பேல்ரஷ் அப்படின்னா பேலரஷ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்கு. இதை தவிர ஒமான், ஜார்ஜியா இதெல்லாம் சேர்ந்திருக்காங்க. இதை தவிர டர்க்மேனிஸ்தான் வந்து மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்காக நாங்களும் இணையறோம்னு சொல்லி இணைஞ்சிருக்காங்க. இந்த திட்டத்துல ஒரு ரயில்வே லைனே போட்டிருக்காங்க, அது வர நான். இந்த நாடுகள்லாம் இரண்டாம் கட்டத்துல சேர்ந்து முன்னெடுத்திருக்காங்க. போர்ட் என்னென்னலாம் இருக்குங்கிறத பார்த்தோம். அதுல முக்கியமான போர்ட் வந்து என்னன்னா மும்பை இல்லைன்னா முந்த்ரா போர்ட்டு, அப்புறம் இது பந்தர் அப்பாஸ் அண்ட் ஈரான், ஈரானுடைய சபஹார், பந்தர் அப்பாஸ், அது ரெண்டு. இந்தியாவில 2 போர்ட்டு, அங்க 2. இதை தவிர அசர்பைஜானோட ரெண்டு முக்கியமான போர்ட்டு காஸ்பியன் சீல இருக்கு. அஸ்டாரா போர்ட்டும் பாக்கு போர்ட்டும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியமா கருதப்படுது. ஏன்னா காஸ்பியன் சீக்குள்ள சிஏ டிரான்ஸ்போர்ட்டே வச்சுக்கலாம் ஈஸி மாதிரி. ஸோ இந்த போர்ட்டெல்லாம் இதுல இருக்கு. பெனிஃபிஷியரி, பார்ட்டிசிபென்ட் அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு multi modal transport corridor, sea, rail, road எல்லா கனெக்டிவிட்டியும் இருக்கு உங்களுக்கு. ஸோ இது அடுத்ததான் நம்ம என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, எந்தெந்த நாடுகள்ல என்னென்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, முடிஞ்சிருச்சு, அதை பார்க்கலாம். முதல்ல armenia எடுத்துக்கோ. armenia ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதனால அப்படின்னா, ஈரானும் armenia வும் சேர்ந்து ஒரு $22 மில்லியன் செலவு பண்ணி ஒரு ரயில்வே லைனை போட்டிருக்காங்க. இந்த ரயில்வே லைன் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மிஸ்ஸிங் கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்றாங்க. என்ன மிஸ்ஸிங் கனெக்டிவிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளாக் சீல இருந்து பர்ஷியன் கல்ஃப் கனெக்டிவிட்டிக்கு இது முக்கியமான இதுவா இருக்கு. ஈரான்ல இருந்து armenia அந்த ரயில்வே லைன் இந்த ரெண்டு கண்ட்ரியும் சேர்ந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அது INSTல ஒரு பார்ட்டு. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதை தவிர நீங்க வந்து ஈரான் பக்கம் போனீங்கன்னா, ஈரான் வந்து என்னென்ன மாதிரி முன்னெடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ரீசெண்டா அஸ்தாரா போர்ட்டை இனாகுரேட் பண்ணியிருக்காங்க. இந்த அஸ்தாரா போர்ட் வந்து இப்ப இது வந்து காஸ்பியன் சீல இருக்கு. இந்த காஸ்பியன் சீல பாக்கு வந்து அசர்பைஜானோடது, அஸ்தாரா போர்ட் வந்து ஈரானோடது காஸ்பியன் சீல. இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருப்பி அதே மாதிரி ஒரு $25 மில்லியன் போட்டு அதெல்லாம் செட்டப் பண்ணி போட்டது. 6 லட்சம் டன் வரைக்கும் உங்களுக்கு இப்ப சரக்கு கப்பல்கள் போறது நடந்துகிட்டு இருக்கு. இதை அப்படியே அப்ஸ்கேல் பண்ண போறாங்க. 30 லட்சம் டன் கொண்டு போக போறாங்க அதை. அப்படின்னா என்ன மாதிரி ஒரு சரக்குகள் மூவ் ஆகுது பாருங்க. அது இது வந்து ஈரான்ல chabahar port தான் நமக்கே தெரியும் ஆல்ரெடி. ஏகப்பட்ட தடங்கல்கள் வந்து இது பண்ணி தைரியமா எதிர்த்து நின்று, அதாவது உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசுன்னு கருதக்கூடிய அமெரிக்காவை எதிர்த்து நின்று டிப்ளமேட்டிக்கா சால்வ் பண்ணி, அதாவது சண்டை கண்டெல்லாம் போட்டு போயா நீயாச்சும் அந்த மாதிரி இல்லை, ஏன் இது எங்களுக்கு முக்கியம் அப்படியே ஸ்மூத்தா இதுவா சொல்லி அட் the same time ஸ்ட்ராங்கா சொல்லி சால்வ் பண்ணி இந்த chabahar port 10 வருஷம் கான்ட்ராக்ட், அதனால வேற சில சங்கடங்கள் வந்திருக்கு, அதையும் ஓவர் கம் பண்ணியிருக்காரு ஜெய்சங்கர் ஜி வெளியுறவு அமைச்சர். இது ஆயிடுச்சு. இது வந்து ஈரான்ல நடந்தது. ஸோ நம்ம armenia ல என்ன டெவலப்மெண்ட் நடந்ததுன்னு பார்த்தோம், ஈரான்ல என்ன டெவலப்மெண்ட் நடந்ததுன்னு பார்த்தோம். இதுக்கு அடுத்தது பாருங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு. அது வந்து என்னன்னா, கசகிஸ்தான், டர்க்மேனிஸ்தான், ஈரான் இந்த 3 நாடுகளும் சேர்ந்து ஒரு ரயில்வே லைன் போட்டிருக்காங்க, ஸ்பெஷலி ஃபார் கார்கோ காரிடார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த INSTல ஒரு பார்ட்டா வருது, பாகமா இருக்குது. $625 மில்லியன், 675 மில்லியன் ஆளுக்கு 200, 3 பேரும் பிரிச்சுக்கிட்டாங்க, 225 225 போட்டு அந்த ரயில்வே லைன் ரெடி ஆகி சரக்குகள் ரயில்வே லைன்ல போக ஆரம்பித்து விட்டது. முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கங்க. இந்தியாவா அதெல்லாம் என்ன, அவங்க கிட்டே பணம் இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த காலம் ஒண்ணு இருந்தது. இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறோம் பாருங்க. உலக லெவல்ல எல்லாருமே ஆச்சரியமா பாக்குறாங்க. அதுக்கு காரணம் முக்கியமான ஒரு 2 காரணத்தை நான் சொல்றேன் பாருங்க. நான் சொன்ன மாதிரி ஜூலை 22 அந்த AZD அப்படிங்கிற ரஷ்யா கம்பெனி வந்து எல்லாம் பண்ணிட்டாங்க. காஸ்ட் எஃபெக்டிவா இருக்கு, எவ்ரி திங் எல்லாம் இதுவாக எடுத்து இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு கார்கோவை நாங்கள் அனுப்பிட்டோம் சக்சஸ்ஃபுல்லா இந்த ரூட் மூலமா அப்படின்னு. அப்பனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆப்ரேஷனலைஸ் ஆகிவிட்டதுங்கிறது நமக்கு புரியுது. இங்க வந்து முக்கியமா நம்ம ஒரு பாயிண்ட்டை என்ன கவனிக்கலாம் அப்படின்னா, இந்த china இருக்குல்ல, அவங்க வந்து இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு உலகத்தை ஃபுல்லும் நாங்க ரோடு போடுவோம், கடன் கொடுப்போம், திருப்பி கட்டாதவங்கள அப்படியே கப்சா பண்ணி எடுத்துருவோம் கையில, இப்படி எல்லாம் நாடகமாடி என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க ஆரம்பிச்சது வந்து China Pakistan economic corridor CPEC. அதுல வந்து பெரிய பிரச்சனை, என்னென்னலாம் பிரச்சனை பாருங்க. மேல POK நம்ம இடம் பயங்கர அப்ஜெக்ஷன் பண்ணி போட விடாம இன்னி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க POK நம்ம பண்ண வேணாம், POK மக்களை அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க சைனீஸ் இன்ஜினியர்ஸையும் ஒர்க்கர்ஸையும். அதுக்கப்புறம் நீங்க கீழே வந்தீங்கன்னா இந்த சிந்து ரிவர் ரெவல்யூஷனரி ஆர்மின்னு ஒண்ணு, அவங்க இந்த பக்கமே வரக்கூடாதுங்கிறாங்க. ஆனா அதை விட முக்கியமான பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி BLA, அவங்க வந்து சைனீஸ் இன்ஜினியர்ஸ் ஒர்க்கர்ஸ்லாம் நிறைய பேரை கொண்டே போட்டாங்க. இந்த பக்கமே வரக்கூடாது, நீங்க நாங்க தனி நாடு, இங்க வரவே கூடாது. பாகிஸ்தான் முழிக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நிக்கிறாங்க பாகிஸ்தான். அங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா நம்ம அவங்கள தடுத்துட்டோம். இப்ப என்ன அப்படின்னா பிஆர்ஐனால நினைச்சே பார்க்க முடியல, தன்னுடைய ப்ராஜெக்டை கம்ப்ளீட்டா போட்ட காசுல 75-80% கூட இன்னும் திருப்பி எடுக்கலையா அவங்க. அப்புறம்லாம் லாபத்தை பாக்குறது முதலுக்கே மோசங்கிற லெவல்ல இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட், அதாவது இந்த CPEC இருக்குல்ல, China பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார், இது தடைப்பட்டு நடக்குமா நடக்காதாங்கிறத ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நேரா வகான் காரிடாருக்கு போயிட்டாங்க. ஸோ China வை மூக்கு மேல விரல வச்சு பாக்குறாங்க, நம்மளால முடியல, இந்தியா பண்ணிருக்கு. China வந்து தவிக்கிறாங்க. ஆனா இந்தியா சக்சஸ்ஃபுல்லா போக ஆரம்பிச்சாச்சு, ப்ராஜெக்ட் is on அப்படிங்கிற லெவலுக்கு. 10 வருஷம் கான்ட்ராக்ட் சபஹார் போர்ட்டோட. சரி, ஒரு பக்கம் China வந்து எங்களால முடியும் பாடுறா அப்படின்னு காமிச்சிட்டோம். அடுத்த ஆள் யாரு? யூஎஸ் தான். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா China வுக்கு பதிலடி கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு B3W அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. Build back better world, BBB B3W world அப்படின்னு ஒரு ப்ராஜெக்டை வந்து 2021 ஆரம்பிச்சாங்க அவங்க. ஆனா அது அந்த ப்ராஜெக்ட் வந்து எடுபடவே இல்லை, ஆரம்பிக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அங்கதான் யூஎஸ்எனுடைய தகுடு தத்துவம் என்ன, ப்ராஜெக்ட் நான் மேனேஜ் பண்ணுவேன், நான் ஆப்ரேட் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன், கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் நான் பண்ணுவேன். ஆனா பணம் வந்து யூரோப்ல இருக்கிறவங்க எல்லாம் கொடுக்கணும், யூரோப்பியன் யூனியன் அந்த நாடுகள்லாம் கொடுக்கணும் ஒயா அப்படின்ட்டாங்க. அந்த ப்ராஜெக்ட் எடுப்பு ஆரம்பிக்கும் போதே அது கடப்பில் போட்டாச்சு. China ஆரம்பிச்சு நிறைய பணத்தை செலவு பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய கண்ட்ரிஸ் வந்து அவங்க போட்ட இந்த பிஆர்ஐக்கு போட்ட அக்ரிமெண்ட்லாம் கேன்சலும் பண்ணிட்டாங்க. உதாரணமா Meloni madam, Italy prime minister பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கண்ட்ரியுமே இப்போ இந்தியாவை எப்படி பார்க்குறாங்கன்னா, நம்மளால எடுத்து ஒருத்தவர் வந்து யூஎஸ் வந்து எங்களால் ஆரம்பிக்கவே முடியல, இன்னொன்று ஆரம்பிச்சு நடவந்தரமா மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்தியா மட்டும் எப்படி இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இந்த ப்ராஜெக்டை எடுத்து செஞ்சதோடு இல்லாம இங்க பாருங்க, ஷார்டஸ்ட் ரூட்டு, காஸ்ட் எஃபெக்டிவ், கம்மியான செலவு, சக்சஸ்ஃபுல்லானது, அதுவும் உலக வல்லரசெல்லாம் மீறி செஞ்சப்பட்ட ப்ராஜெக்ட் இது. அதுலயும் என்ன கூத்து அப்படின்னாக்க, அதுல சில நாடுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேண்டாத நாடுகள். உதாரணத்துக்கு சொன்னாக்க ஈரானுக்கும் அசர்பைஜானுக்கும் ஆகாது, ஆர்மீனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் ஆகாது, ரஷ்யாவுக்கும் ஆர்மீனியாவுக்கும் ஒத்து வர மாட்டேங்குது. இதை எல்லாத்தையும் மீறி இந்தியா, this is, இதைத்தான் ஜியோ பாலிட்டிக் டிப்ளமசின்னு நம்ம சொல்றோம். சக்சஸ்ஃபுல் டிப்ளமசி, மிக திறமையாக ஹேண்டில் பண்ண டிப்ளமசி இது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இதுல நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான் இது. சக்சஸ்ஃபுல்லா ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்கிறது அவங்க ரெண்டு பேரால ஜீரணிக்கவே முடியல. ஏதாவது ஒண்ணு பண்ணணும், எங்கேயாவது ஏதாவது ஒன்று செஞ்சு இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா ஆக விடாம பார்க்கணும்னா, இப்ப அது சக்சஸ்ஃபுல்லா ஒர்க் ஆகக்கூடாதுன்றதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழ் சினிமாலாம் சொல்லலாம், ரூம் போட்டு யோசிப்பாங்க, அந்த மாதிரி தான். இதனால வந்து இந்த INSTCனால என்னென்னலாம் பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து Mumbai to Chabahar port and further. இதனுடைய அடுத்த கட்டமா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லேருந்து யூரோப் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம், இந்த காரிடார் எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம். அதுலயும் மிகப்பெரிய லெவல்ல நம்ம பிளானிங்லாம் இருக்கு, போட போறாங்க. அது இதுக்கு அப்புறம் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சென்னையில, அதாவது இந்தியாவுடைய right hand side Bay of Bengal Chennai, அங்கிருந்து நேரா வந்து அந்தமான் நிக்கோபார்லாம் கிராஸ் பண்ணி மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியா போய் அங்கிருந்து தென் சீன கடல் சவுத் சைனா சி போயிட்டு சைனாவுக்கும் தைவானுக்கும் நடுவுல ஒரு ஸ்ட்ரெயிட் இருக்கு, தைவான் ஸ்ட்ரெயிட் அப்படின்னு. அதுல போயிட்டு கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா விளாடிவாஸ்டாக் வந்துடும், ரஷ்யாவினுடைய விளாடிவாஸ்டாக் வந்துடும். இந்த ரூட்டும் ஆரம்பிச்சாச்சு. இங்கதான் வந்து இந்த ரூட்ல வந்து என்ன சில பிரச்சனைகள் அப்படின்னா, china வந்து இந்த என்டையர் சவுத் சைனா சி ஃபுல்லும் எங்களோடதுங்கிறாங்க. அது அந்த சவுத் சைனா சீயோட ரிம்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கண்ட்ரி இருக்கு. லாவோஸ் இருக்கு, கம்போடியா இருக்கு, வியட்நாம் இருக்கு, பிலிப்பைன்ஸ் இருக்கு, இந்தோனேஷியா இருக்கு, மலேசியா இருக்கு, சிங்கப்பூர் இருக்கு. அதெல்லாம் இல்லை, இது என்டையர் சிஏ எங்களோட தான். இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னுடைய ஆர்டரையே மதிக்காத ஒரு கண்ட்ரி இருக்குன்னா அது china தான். இந்த விஷயத்துல இந்த மாதிரி நீ சொல்ற தப்பு அப்படின்னு சொல்றாங்க. சவுத் சைனா சி ஃபுல்லும் உன்னோடது கிடையாது. அந்தந்த நாட்டுக்கு ஆன எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் இருக்கு கடல்லையும் அப்படின்னு. அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தடங்கல்கள்லாம் நம்ம மீறி போயிட்டு இருக்கோம். தைவான் ஸ்ட்ரைட் வந்து 1 லட்சம் டன்னுக்கு, chabahar port எப்படி நான் சொன்னேன்னா 1 லட்சம் டன்னுக்கு வருமோ ஈரான்ல இருக்கிறது, அதே மாதிரி தைவான்லயும் 1 லட்சம் டன் மேல நீங்க அந்த ஸ்ட்ரைட் வழியா போகலாம். தைவான் வந்து இந்தியாவோட இருக்கு. தைவான் வந்து தன்னுடைய நாட்டினுடைய ஒரு பகுதி, ஒன் china பாலிசின்னு அவங்க கேட்டாங்க. அந்த ஒன் china பாலிசியில திபெத் ஆல்ரெடி எடுத்தாச்சு, ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. அருணாச்சல் பிரதேசம் வந்து தெற்கு திபெத்னு சொல்லி எங்களோடதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வந்து தைவான் ஃபுல்லும் எங்களோடதுன்னு கூத்தெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி நிறைய படிச்சு குறிப்புகள் எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் அதை போடலான் இருக்கேன். தைவான் அண்ட் china வுடைய ப்ராப்ளம், china இன்னைக்கு எந்த நிலவரில் இருக்குன்னு இன்னைக்கு போன வீடியோல சொல்லியிருந்தேன். ஒரு வீடியோல இந்த மாதிரி சர்வீஸ் ஸ்டேஷன் லடாக்ல ஆரம்பிச்சிருக்கோம், கல்வான் ரீஜன்ல கோல்டி கோடியில நடத்துறோம், அங்க இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு லேட்டஸ்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி படித்தேன், J-20ங்கிற விமானத்தெல்லாம் கொண்டு வந்து அங்க நிற்க வச்சிருக்காங்க. எதுக்குன்னு தெரியாது. அதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம் பின்னாடி வேற வீடியோல பார்ப்போம். தைவான் அண்ட் china உறவு, தைவான் இந்தியாவோட உறவு எல்லாம் பார்த்தோம்னா அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த பக்கம் இந்த ரூட் இருக்கு, அந்த பக்கம் அந்த ரூட் இருக்கு. ஸோ இந்த INSTC ரஷ்யாவினுடைய விளாடிவாஸ்டாக் ரைட்ல இருந்து அதே ரஷ்யாவினுடைய சென்ட் பீட்டர்ஸ்பர்க் லெப்ட்ல India central role play பண்ணுது. வேர்ல்டுல இருக்கிற எல்லா கண்ட்ரிஸுமே நடக்க முடியாது, நடக்கவே விடமாட்டோங்கிற மாதிரி எல்லாம் போஸ்டரிங்லாம் இருந்ததெல்லாம் மீறி நம்ம நடத்தி காமிச்சிருக்கோம். அது ஒரு பெருமை. இந்த 5 எபிசோட்ல நீங்க இந்த நாளெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்க அதே மாதிரி பாருங்களேன், டர்க்மெனிஸ்தான் வந்து மோடி கேட்டுக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராஜெக்ட்ல சேர்ந்து ரயில்வே லைன் போட்டிருக்காங்க. கசகிஸ்தான், டர்க்மெனிஸ்தான், ஈரான் 3 பேரும் சேர்ந்து ஆளுக்கு $225 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம மிகப்பெரிய லெவல்ல பெருமைப்பட வேண்டிய விஷயம். கடல் வாணிபம் ரொம்ப முக்கியம். அந்த வழித்தடங்கள் சேஃபா இருக்கிறது அதை விட முக்கியம். தங்கு தடை என்று வியாபாரம் நடக்க வேண்டியது அது இந்த கவர்மெண்ட் கொடுத்துருக்கிற அஷூரன்ஸா நம்ம மற்ற நாடுகளுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி ஒரு அஷூரன்ஸா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பாருங்க, உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.